பேர் கொடுத்தார் பரமசிவம்.
சபாஷ்.
என் பேரு மாயாண்டி.
ஓஹோ,
வளர்த்தாளே வனப்பேட்டி.
அப்படி
வளர்ப்போருக்கு பிள்ளையாக, வளர்ப்போருக்கு பிள்ளையாக வந்தேனம்மா உந்தனிடம்.
வளப்போர்க்கு பிள்ளையாகி, வளப்போர்க்கு பிள்ளையாகி வந்தேனமா உந்தனிடம்.
அம்மா பகவதி, நாம் பிறந்தது கைலாசம், வளர்ந்தது தில்லைவனம்.
ஆமா, தில்லைவனம்.
பெற்றாள் பார்வதி, பேர் கொடுத்தார் பரமசிவம்.
சரி,
என்னுடைய வாசலுக்கு மந்திரியாக, வலது கண்ணுக்கு இடது கண்ணாக காவலும் கட்டுமாக இருப்பாயப்பா.
ஆஹா, ஆகட்டும் தாயே.
ஈசான முலையில் இருக்கிற 7 கிடாரம் திரவியமும் உன் பொறுப்புத்தான்.
சரி,
அத்தனை திரவியத்தையும் காவலும் கட்டுமாக காத்திரு மகனே என்று சொன்ன உடனே மாயாண்டி, அம்மா பகவதி, உன்னுடைய கோட்டையில் இருக்கிற திரவியத்தை நான் காக்க வேண்டுமானால் எனக்கு என்ன கொடுக்க வேண்டும் தெரியுமா?
என்ன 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 கொடுக்கணும்?
7 நிலையம் வேணும், ஏமசாம ஊட்டு வேணும்.
ஆமா,
6 நிலையம் வேணும், அத்த சாம ஊட்டு வேணும்.
ஓட்டு வேணும்.
எனக்கு ஓட்டு போட்டு குடை கொடுத்தால் உன்னுடைய கோட்டையிலே இருப்பேன் என்று சொன்ன உடனே முதல் பூஜை எனக்கு, இரண்டாவது பூஜை உனக்கு.
ஆமா ஆமா,
நீ புழுங்கரிசி சாதம் தான் உனக்கு பச்சரிசி சாதம், எனக்கு புழுங்கரிசி சாதம்.
சவாஷ்,
ஒரு கோட்டை அரிசி பொங்கி ஒரு படப்பா போடணும்.
மொத்தமா போடு.
எனக்கு சைவ படப்பு பிடிக்காது, முட்டையோடு முருங்கைக்காய் தான் சேர்த்து படப்பு போட வேண்டும்
ஆமா, மாமிசம் சாப்பிடுவேன்.
எனக்கு முட்டை வேணும்
என்று மாயாண்டி கேட்டவுடனே மங்கை பகவதி மகனான மாயாண்டிக்கு 7 நிலையமிட்டால் ஏமசாம ஊட்டு விட்டாள்.
மாயாண்டிக்கு சபாஷ்.
6 நிலையம் போட்டு அத்த சாம ஊட்டு போட்டு கொடுத்து 7 கிடாரம் திரவியத்தையும் காத்திருப்பாய் மகனே என்று பொறுப்பை மாயாண்டிடத்தை ஒப்படைத்தாள் பகவதி.
ஆஹா என்று சரி.
இங்கு இப்படி இருக்கும் போது மலையாளம் தன்னதிலே
ஆமா, அங்கே தன்னதிலே
மாந்திரவாதி பெரும்பூலையல்
மலையாளோ தன்னதிலே
தன்னதிலே
மாயாண்டி பெருமூலையில்
200 புலையனுக்கும்
600 புலையனுக்கும்
எஜமான்காளி பெரும்புலையல்
அந்த எஜமான்காரி பெரும்புலையில்
அம்மி தட்டி பறக்க செய்வான்.
அம்மை தட்டி பறக்க செய்வான்.
500 கதவழி
500 காதவழி
சுழகு தட்டி பறக்க செய்வான்.
கவைப்பான்,
90 காதவழி வானத்தையே வில்வளைப்பான்.
வானத்தையே வில்வளைப்பான்,
மணலை அவன் கயிறிப்பான்.
மணலை அவள் கயிறு திரிப்பான்,
சமுத்திரத்தில் வாழை ஊன்றி
வாழை ஊன்றி
சக்கரம் போல் சுழன்றிடுவான்.
மாந்திரவாதி பெரும்புலையன் பொல்லாத புலையனாக மையோடு சிமிழோடு மாந்திரீக தொழிலோடு வாழ்ந்து வருகின்றான்.
ஆமா. சரி.
அப்படிப்பட்ட பெரும்புலையனுக்கு குழந்தை இல்லாது இருக்கின்ற பொழுது ரொம்ப நாட்களா குழந்தையே இல்லாம
ஆமா. இல்லாமல்
ஆமா.
மையோடு சிமிழோடு மாந்திரீக தொழிலோடு வாழ்ந்து வரக்கூடிய அந்த மாகாளி புலையனுக்கு குழந்தை பேர் இல்லாமல் புலக்குடியாள் கதறி அழுதாள்.
அந்த காலத்துல அது பெரிய குறையா இருந்திருக்கு.
ஒரு நாள் பெரும்புலையன் கவலையோடு படுத்திருந்தான்.
அந்த காலத்துல குழந்தைக்கு ரொம்ப தட்டுப்பாடு, இப்ப குடும்ப கட்டுப்பாடு.
ஆமா, கொஞ்சம் பாருங்க.
அங்கே ஆலமரத்தின் அடியிலே கவலையோடு படுத்திருக்கும் போது எங்கிருந்தோ ஔவையார் விரதம் இருந்த மாவுருண்டையை களவு செய்து கொண்டு வந்த காக்கை பெரும்புலையன் மேலே போடுகிறது.
சரி.
ஆமா.
அந்த மாவுருண்டையை கொண்டு வந்து மனைவி புலக்குடி இடத்திலே கொடுக்கிறான்.
சபாஷ்.
மாவை அருந்திய காரணத்தால் அந்த புலக்குடியால் அன்று முதல் குளிமறந்து அருங்கிளியால் கர்ப்பமுற்று இருக்கின்றார்.
ஆமா. சபாஷ்.
ஆண்டவனுடைய அருளால் ஐயிரண்டு திங்களாக அங்கும் நோகச் சுமந்தாள்.
சுமந்தார்.
இறைவனுடைய அருளாலே என்ன குழந்தையை பெற்றெடுக்கின்றாள்?
என்ன குழந்தையுமா பெற்றெடுக்கின்றார்?
அழகான பெண் குழந்தையை பெற்றெடுத்தாள்.
ஆஹா,
அந்த குழந்தையை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக அருமை விருமையாக வளர்த்து வருகிறார்கள்.
பொம்பளை புள்ள
ஆமா.
வளர்த்து வரக்கூடிய அந்த குழந்தைக்கு பேர் கொடுக்க வேண்டுமென்று அந்த குழந்தை மாவிலே பிறந்த காரணத்தாலும் பெரும்புலையனுக்கு குலதெய்வம் இசக்கியம்மன், இரண்டையும் சேர்த்து மாவுசைக்கு என்று பெயரிட்டு அழகாக வளர்த்து வருகிறார்கள்.
என்று ஆமா. சபாஷ். ஆஹா,
அந்த மாவுசைக்கு எப்படி வளர்ந்து வருகிறாள்?
எப்படி வளர்ந்து வருகின்றாள் மாவுசக்கி?
ஒரு வயது இரு வயது உற்ற 3 வயதாச்சு,
3 வயதாச்சி,
நாலாவது வயதனை நடந்து ஓடி விளையாடி
நடந்து ஓடி விளையாடி.
5 நல்ல